ஏழு வருஷம் அத்தாலியாள் அந்த தேசத்தை ஆட்டி படைச்சா. கர்த்தர் விடுவாரா? கர்த்தர் விடுவாரா? வேதம் சொல்லுகிறது, யோவாஸ் ராஜாவாகிற போது எத்தனை வயசு தெரியுமாங்க? முப்ப இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போமா? ரெண்டு ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். யோவாஸ் ராஜாவாகிற போது ஏழு வயதா இருந்தான். கர்த்தருக்கு வயசு முக்கியம் இல்ல. எத்தனை வருஷம் பிசாசு உன்னை அடிமைப்படுத்தினானோ அத்தனை வருஷங்களுக்கு ஈடான பலனை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் சொல்லவில்லையா, நீ இழந்த உன்னை பட்சித்த வருஷத்தின் பலனை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரைக்கும் உங்களை பட்சித்த அசுத்த ஆவிகளுக்கு பதிலாக இருபத்தி ஐந்தாவது வருடம் கர்த்தர் இந்த அஞ்சு வருஷத்தின் பலனை உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நம் கர்த்தர் சொல்லி அடிக்கிறதுல வல்லவர்.